Sir, நமக்கு டேலண்ட் இல்லாமலே நம்ம மதிப்பை உயர்த்திக்க முடியுமா?
சார் சொல்றேன் சார், கண்டிப்பா உயர்த்திக்க முடியும். ரைட்? மதிப்பு மரியாதைங்கிறது நம்ம செய்யக்கூடிய வேலையிலேயோ உங்களோட தகுதி திறமையின் அடிப்படையிலேயோ மதிப்பு கிடையாது. ஸோ மதிப்புங்கிறது உங்களுடைய நடவடிக்கைகள், உங்களுடைய செயல்பாடுகள், உங்களுடைய எண்ணங்கள், இதை சார்ந்தது தான் மதிப்பும் மரியாதையும். அதுக்குன்னு வேலைக்கு போறவங்கள தான் மதிப்பாங்களா? That means yes, absolutely responsibilities. ஒரு சின்ன பசங்க வேலைக்கு போகல, அவங்கள மதிக்கிறது இல்லையா? மதிக்கிறோம். எல்லா வயசுல இருக்கவங்களையும் நம்ம மதிக்கிறோம். ஆனா இந்த மதிப்பு மரியாதை எல்லாருக்குமே தேவை. அதுக்கு நீங்க கேட்கிற மாதிரி பத்து விஷயங்கள் இருக்கு. அது என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நான் ஒன்னொன்னா உங்களுக்கு வந்து சொல்றேன். நான் ஃபர்ஸ்ட் சொல்ற விஷயம் ரொம்ப கஷ்டமான விஷயமா கூட இருக்கலாம் பல பேருக்கு. ஒன்னு, பீயிங் ஆன் டைம். ரைட்? ஒரு இடத்துக்கு போகணும், இல்ல ஒருத்தர் நம்மளை வர சொல்றாங்க, ஒரு ஒர்க் இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த டைம்ல அந்த நபரை போய் பார்க்கறதோ, அந்த வேலையை செஞ்சு முடிக்கிறதோ, ரைட், அந்த வேலைக்குள்ள அந்த வேலையை முடிக்கிறதோ அப்படிங்கிறது இருக்கணும். Being on time. So நீங்க இயர்லியராகவும் அந்த வேலையை செஞ்சு முடிக்க தேவையில்லை, ரைட்? ஒரு மணி நேரம் கழிச்சு செய்யறதும் வேஸ்ட் தான். பீயிங் ஆன் டைம் அது வேணும். ஏன்னா இன்னைக்கு டைமோட வேல்யூ யாருக்குமே தெரியறது இல்லை, which is very very precious. நேரம் பொன் போன்றதுன்னு சொல்லுவாங்க, விலை மதிப்பற்றது. பொண்ணுக்கு கூட இன்னைக்கு விலை இருக்கு, ஆனா இந்த நேரத்துக்கு விலை மதிப்பற்றது. ரைட்? வடிவேல் சொல்ற மாதிரி போனா வராது, பொழுது போனா கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி இந்த நேரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அட்லீஸ்ட் சொல்லக்கூடிய டைமை ஃபாலோ பண்ணி சொல்லக்கூடிய நேரத்தில் அந்த வேலையை செஞ்சா கூட போதுமானது. ரெண்டாவது, maintaining a strong work ethic. ஒரு வேலையை என்னால செஞ்சு முடிக்க முடியும்னா தான் நான் செய்வேன் அப்படிங்கிறது கிடையாது. அது வந்து முடிவு, ரைட்? நம்ம எப்பவுமே ப்ராசஸை தான் ஃபோக்கஸ் பண்ணணும், ரைட்? மாடிப்படி ஏறணும்னு முடிவு பண்ணிட்டோம், மாடிக்கு போகணும்னு முடிவு பண்ணிட்டோம். பத்து படிக்கட்டோ இருபது படிக்கட்டோ இருக்கும். அந்த இருபது படிக்கட்டையும் கிராஸ் பண்ணாதான் போக முடியும். அஞ்சு படிக்கட்டு ஏறினவுடனே என்னால முடியல அப்படின்னு சொன்னா எப்படி? ஸோ அதே போல உங்களோட வேலைக்கான நெறிமுறைகளை, ரைட், வகுத்துக்கணும். அந்த நெறிமுறைகளை ஃபாலோ பண்ணணும். இதை பண்ணணும், என்ன பண்ணணும், எப்ப பண்ணணும், எங்க பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. நம்ம சௌரியத்துக்காக எல்லாமே மாத்திக்க முடியாது, ரைட்? ஸோ செய்ய வேண்டிய வேலையை கரெக்டா அந்த ப்ரொசீஜரலை ஃபாலோ பண்ணி நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுக்கான முடிவுங்கிறது சரியானதா நமக்கு இருக்கும். மூணாவது, புட்டிங் எஃபோர்ட். உங்களோட எஃபோர்ட்டை அதுல போடுறது, ரைட்? நான் கல்லை வேணா தூக்கி யார் மேலேயாவது போடுவேன், இல்ல இந்த குப்பையை தூக்கி குப்பை தொட்டியில போடுவேன், அதை நான் சரியா செய்வேன், ஆனா முயற்சியை மட்டும் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னா எப்படிங்க? ஒரு மனுஷனுக்கு முயற்சி தான் திருவினை ஆக்கும், ரைட்? நம்ம அந்த வேலையை ஒரு டைம் செய்ய முடியல, அப்போ கேட்டு அதை அடுத்த டைம் எப்படி பண்ணணும், அடுத்த டைம், அடுத்த டைம், அடுத்த டைம் அப்படிங்கிற மாதிரியான அதுக்கான விஷயங்கள் தொடர்ந்து அதுக்கான முயற்சியை நம்ம செலுத்தும் போதுதான் நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுவாகவே முடியும். அதனால முயற்சி திருவினை ஆக்கும், அதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருங்க. நாலாவது, having a confident body language. நிறைய பேர் பார்த்திருப்போம், வடிவேல் சொல்லுவாப்புல, பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக்கும் பாரு, ஏன்டா காலெல்லாம் உதறுதுன்னா இந்த டைலாக் தான் சொல்லுவாப்புல. சோ அந்த மாதிரி நமக்கு தெரியுது தெரியல அப்படிங்கிறத தாண்டி நம்மளோட பயம் நம்மளோட ஃபேஸ்லயோ இல்ல நம்ம கை கால்லயோ தெரியவே கூடாது. பாடி லாங்குவேஜ் ஒரு கான்பிடென்ட்டா இருக்கணும். உங்களை பார்த்தா எஸ், இந்த வேலையை இவங்களால செய்ய முடியும், இவங்களை நம்பி இந்த வேலையை கொடுக்கலாம், இவங்க இதுக்கு சரியான நபர், பொருத்தமான நபர் அப்படின்னு ஒருத்தர் வந்து சொல்லும் பொழுது வெளி தோற்றத்தை வச்சுதான் சொல்ல முடியும். ஆள் பாதி ஆடை பாதின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி வெளிப்புறம் உள்புறம் இருக்கு. அப்ப வெளியில பார்க்கும் போதே உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை கலந்த ஒரு ஒரு தோற்றம் ஆர்எஸ் ஒரு பர்சனாலிட்டி இருந்தா மட்டும்தான் மத்தவங்க பார்வையில உங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதையும் கிடைக்கும். அஞ்சாவது, பிரிங்கிங் ஏ பாசிட்டிவ் எனர்ஜி. அது எங்கெங்க இருக்கு? நெகட்டிவ் மட்டும்தான் இருக்கு. ஏன்னா நெகட்டிவ்ங்கிறது காந்தம் மாதிரி அப்படியே ஒட்டும், ஒண்ணுமே இல்லை. யாருக்காவது ஒருத்தருக்கு ஒரு நோய் இருக்குன்னா உடனே கூகுள்ல சர்ச் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதை பார்த்த உடனே இருக்க இருக்க டவுன் ஆயிடுவாங்க. ஒன்னு இருக்கிறது பத்தா சிம்டம்ஸ் வந்துரும். ஆனா ஒரு நல்ல விஷயங்கள் இருக்கும். யாராவது ஒரு பையன் அஞ்சு வயசுல சாதனை பண்ணி கோல்டு மெடல் வாங்கியிருப்பான், அதெல்லாம் நம்ம பார்க்கவே மாட்டோம், தேவையில்லாத விஷயம். மத்தவங்க வாக்கிங் போவாங்க, அறுபது வயசுல எழுபது வயசுல எக்ஸசைஸ் பண்ணுவாங்க, நம்ம அதை பார்த்து ஃபாலோ பண்ணவே மாட்டோம். ஏன்னா நமக்கு நெகட்டிவ் தான் அட்ராக்ட் பண்ணுவோம். ஆனா யாரு பாசிட்டிவ் அட்ராக்ட் பண்றீங்களோ உங்க மேலதான் மத்தவங்களுக்கு ஒரு நல்ல மதிப்பு வரும். ஆறு, keeping a good attitude. So மற்றவங்க உங்களை வந்து இடைஞ்சல் பண்றாங்க, இல்ல மற்றவங்க உங்களுக்கு வந்து மற்றவங்க உங்களை இரிட்டேட் பண்றாங்க, இல்ல உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்துறாங்க அப்படின்னு சொன்னா கூட இக்னோர் தம், அவங்கள கண்டுக்காதீங்க. ஸோ யார் ஒருத்தர் அவங்களோட வயசையும் பொறுப்பையும் மறந்து ஒரு செயல்ல ஈடுபடுறாங்களோ அவங்களுக்கு சமமா நீங்க நடந்துக்கிறீங்கன்னா உங்களுக்கு அவங்களுக்கு வித்தியாசமே இல்லாம போயிடும், ரைட்? அதனால அந்த விஷயத்த செய்யாதீங்க. ஏழு, ஷோயிங் பேஷன். உங்களுக்கு தெரியலன்னா பிரச்சனை இல்லை, பட் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வம் இருக்கு, எனக்கு விருப்பம் இருக்கு அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா மட்டும்தான் உங்க மேல ஒரு நம்பிக்கை வரும், உங்க மேல ஒரு மதிப்பு வரும், ரைட்? உங்களுக்கு தெரியலங்கிறது பிரச்சனை இல்லை, தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க வந்து முயற்சிகள் எடுக்காம இருக்கிறது இல்ல ஆர்வத்தை காட்டாம இருந்தீங்கன்னா இவன் வேஸ்ட், லாய்க்கு இல்ல, இவன் ஒண்ணுத்துக்கும் உதவாதவன் அப்படின்ற மாதிரி உங்க மேல ஒரு பேட் ஒப்பீனியன் தான் கிரியேட் ஆகும், சரியா? Being open to learning. So எப்பவுமே ஒரு திறந்த புத்தகம் மாதிரி கத்துக்கிறதுக்கு எப்பவுமே ரெடியா இருக்கணும். தெரியாத விஷயங்கள் சொல்றாங்கல்ல, ஒரு சின்ன பையன் சொல்லும் போது ஏ எனக்கெல்லாம் அது தெரியாதா நீ சொல்லிதான் நான் தெரிஞ்சுக்கணுமா? நீ எல்லாம் வயசாயிடுச்சு, உனக்கெல்லாம் தெரியாது, நானா யூத்து ஆர்எஸ் நான் ட்ரெண்டிங்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கிடையாது. ஸோ தெரியாத ஒரு விஷயம் யாரு சொன்னாலும் அதை காது கொடுத்து கேட்டு தெரிஞ்சுக்கணும், கத்துக்கணும். ஸோ அப்படி கத்துக்க ஆர்வம் உள்ள இருக்கவங்களுக்கு தான் இங்க மரியாதை கிடைக்கும். தெரியலங்கிறவங்களுக்கு மரியாதை கொடுக்க மாட்டாங்கிறதெல்லாம் கிடையாது. தெரிஞ்சுக்க விருப்பம் இல்லை, தெரிஞ்சுக்க முயற்சி எடுக்கல அப்படின்னு சொன்னா மட்டும்தான் உங்களுக்கான மதிப்பு இருக்காது. ஒன்பது, கோயிங் டு எக்ஸ்ட்ரா மைல்னு சொல்லுவாங்க. உதாரணமா ஒரு பொருள் வாங்க போறீங்க, அந்த கடையில இல்ல, திரும்ப வீட்டுக்கு போயிடுங்க. ஏன்டா வந்த? அந்த கடையில இல்ல, நான் வந்துட்டேன். அந்த கடையில இல்லைன்னா வேற கடையே இல்லையா? அடுத்தடுத்த கடை பக்கத்து தெருவுல அந்த பொருள் நமக்கு தேவை. அப்ப அந்த பொருள் வேணும் அப்படின்னு சொன்னா அந்த பொருள் எங்க கிடைக்கணுமோ அங்கதான் போய் வாங்கணும். நான் முதல்ல போய் பார்ப்பேன், இருந்தா வாங்குவேன், இல்லைன்னா வந்துருவேன் அப்படின்னா எப்படி ஆகும்? எப்படி உங்களை மதிப்பாங்க? எதுக்குமே பிரயோஜனம் இல்லைன்னு தானே சொல்லுவாங்க. கடைசியா ஆல்வேஸ் பீயிங் ப்ரிப்பேர்டு, எல்லாத்துக்கும் தயாரான மனநிலைமையில இருக்கணும். ரைட்? அப்படி இல்லாம இல்ல நான் ஸ்ட்ரைட்டா தான் போவேன் அப்படின்னா டெட் எண்ட் வந்ததுன்னா என்ன பண்ணுவீங்க? You turn பண்ணி தான் வரணும். லெஃப்டோ ரைட்டோ வந்ததுன்னா கிராஸ் பண்ணி தான் போகணும். சிக்னல் வந்தா நிக்க மாட்டேன்னா சொல்ல முடியும். ஸோ அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்மளை சுத்தி இருக்கவங்க எப்படி இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை தயார்படுத்திக்கணும். அப்போதான் நம்ம மேல ஒரு மரியாதை வரும். ரைட்? நான் இப்ப சொன்ன பத்து விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்கன்னா எந்த டேலண்ட்டுமே தேவையில்லை. Zero talent, right? Zero talent இருந்தாலே உங்க மேல மதிப்பும் மரியாதையும் மற்றவங்களுக்கு வந்து ஏற்படும். இதை ஃபாலோ பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. இந்த மாதிரியான பயனுள்ள தகவல்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள நிறைய பேருக்கு மனசு சம்பந்தமான கேள்விகள் சந்தேகங்கள் இருக்கலாம். உங்க சார்பா சார் இங்க வந்து தொடர்ச்சியா கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருப்பாரு. அதுக்கான விளக்கங்களும் நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அடுத்த வீடியோல நீங்க பல நாளா கேட்கணும்னு நினைச்ச கேள்வியா கூட இருக்கலாம். அதனால தொடர்ந்து இந்த யூடியூப் சேனலை பாருங்க. உங்க மனசு சம்பந்தமான சந்தேகங்கள் கேள்விகளை தெளிவுபற்று மன நிம்மதியோட சந்தோஷமா இருங்க. அதுக்கு முன்னாடி Harsha Mind Care அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்ச கேள்விகள் வந்தா கூட உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ் வரும். அதை ஃபுல்லா கேட்டு நீங்க தெளிவு பெற முடியும்.